Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில வரலட்சுமி நோன்பு அல்லது வரலட்சுமி விரதம் இந்த வழிபாட்டு முறையை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். இதற்கான பதிவுகள் நான் நிறையவே கொடுத்திருக்கேன். நீங்க கலசம் வச்சு வழிபாடு பண்றதா இருந்தா எப்படி பண்ணணும், கலசம் இல்லாமல் வழிபாடு பண்றதா இருந்தா எப்படி பண்ணணும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த ஒரு பகுதியில நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் பாக்குறீங்க அப்படின்றதுனால இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறத கலசம் இல்லாமல் சுலபமான முறையில எப்படி வழிபாடு பண்றது அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்போ வரலட்சுமி நோன்பு அப்படின்னும் போது சகல வளத்தையும் தரக்கூடிய ஒரு விரதமாக தான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி நீங்க கலசம் வச்சு வழிபாடு பண்றீங்க அப்படின்னா நீங்க 3 நாட்கள் வழிபாடு பண்ற மாதிரியும் இருக்கும், 5 நாட்களுக்கு வழிபாடு பண்ற மாதிரியும் இருக்கும். ஏன்னா வரலட்சுமி நோன்பு என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு. கலச வழிபாடு செய்யக்கூடியவர்கள் முன்னாடியே ஒரு சிலர் வந்து கலசம் வச்சு மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சிடுவாங்க. அப்போ வியாழக்கிழமை மாலையிலேயே நீங்க உங்களுடைய வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி கலசம் அப்படிங்கிறத வச்சு தாயாரை நீங்க உள்ள அழைச்சிடுவீங்க. கலசம் அப்படின்னும் போது அது எப்படி வைக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். நீங்க வரலட்சுமி தாயாரினுடைய முகம் வைக்க போறீங்க அப்படின்னா அந்த முகம் நம்முடைய Sindinga9.com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. அந்த முகம் வாங்கும்போது அம்பாளுக்கு உரிய இந்த காதோலை, கருகமணி, மரசீப்பு, கண்ணாடி இது எல்லாமே ஒரு செட்டா ஒரு கவர்ல போட்டு உங்களுக்காகவே பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஏன்னா அதை தான் அங்கங்க தேடக்கூடிய வேலை இருக்காது, உங்களுக்கு செட்டா வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா? இந்த மாதிரி வாங்கிட்டு அதை வந்து பூஜை அறையில வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க சுவாமியை வந்து அமர்த்திட்டீங்க வீட்டுல இல்லையா? இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறத எப்படி செய்ய போறீங்க அப்படின்னா, காலையில வழக்கம் போல நல்லா மஞ்சள் தேய்ச்சி நல்லா குளிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச உடைய உடுத்திட்டு, புடவையாக இருந்தால் ரொம்ப நல்லது, உடுத்திட்டு தலைவாரி பூ வச்சு நெத்திக்கு வச்சுட்டு வாசல் திறந்து தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு, அதாவது தண்ணி தெளிச்சு பெருக்கி கோலம் போட்டுட்டு காவி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் எலுமிச்சையை கட் பண்ணிட்டு குங்குமம் மஞ்சள் ஊற்றி வச்சுடுங்க. மேலே தோரணம் அப்படின்றத கட்டிடுங்க. வாசல்ல குபேர விளக்கோ அல்லது அகல் விளக்கோ ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு உங்களுடைய வாசல் நல்ல பிரமாதமா மங்களகரமா இருக்குமா. இப்போ வீட்டுக்குள்ள நல்லா சுத்தப்படுத்திட்டு மகாலட்சுமி தாயாருக்கு வஸ்திரம் ஏதாவது மாத்தணும் அப்படின்னா மாத்திடுங்க. மாத்திட்டு அம்பாளை நல்லா அலங்காரம் பண்ணிடுங்க. உங்களுடைய குழந்தைக்கு நீங்க எப்படி அலங்காரம் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி தாயாருக்கு அலங்காரம் பண்ணிடுங்க. அலங்காரம் பண்ணிட்டு அம்பாளுக்கு முன்னாடி மங்கள பொருட்கள் வெத்தலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், கூடவே வளையல்கள், திருமாங்கல்ய கயிறு, நோன்பு கயிறு, வழக்கம் இருந்தால் நோன்பு கயிறு, இப்படி எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த காதோலை, கருகமணி, மரசீப்பு, சின்ன கண்ணாடி இதையெல்லாம் வச்சிருப்பீங்க, இதையும் வச்சிருங்க. முக்கியமா பூஜை அறையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருங்க. அவங்க தான் நமக்கு எல்லா வளத்தையும் தரக்கூடிய தேவர்களை அழைக்கிறதுக்கு முன்னாடி நாம விநாயகர் தான் அழைக்கணும். மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருங்க. பிடிச்சி வச்சுட்டு ஒரு பஞ்சபத்திர பாத்திரத்துல தண்ணீரும் அதுல கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் ஜவ்வாது பொடி, வாசனை மலர்கள் போட்டு ஓரமா வச்சுடுங்க. அவங்க நம்மளுடைய முன்னோர்கள், பித்ருக்கள் அவங்க தான், அவங்களையும் ஓரமா வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ நிவேதனம் அப்படின்னும் போது அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச நிவேதனம் எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு சுலபமா செய்யக்கூடிய நிவேதனம் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். அதாவது ஒரு டம்ளர் பால் சூடா வச்சு கூட பூஜையை நிறைவுபடுத்தலாம். இல்ல எங்களுக்கு சித்திரான்னங்கள் வைக்கிற பழக்கம் இருக்கு அப்படின்னும் போது இந்த எலுமிச்சை சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சித்திரான்னங்கள் வச்சு வழிபாடு பண்றவங்களும் இருப்பாங்க. நான் எப்படி பண்ணுவேன்னா இந்த வெண்பொங்கல் பண்ணிடுவேன். பச்சரிசி பாசி பருப்பு போட்டு லேசா மஞ்சப்பொடி போட்டு நல்லா வேக வச்சுட்டு நெய்யில மிளகு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டுட்டு தாளிச்சுட்டு அதோட கொட்டிடுவேன். கொட்டிட்டு ஒரு தொன்னைக்கு மாத்திட்டு, அந்த தொன்னைக்கு மாத்திட்ட பிறகு அதுக்கு மேல நெய்யில வறுத்த முந்திரியை போட்டு கலக்க மாட்டேன், அப்படியே கொட்டிட்டு தீபாராதனைக்கு தயாராகிடும். இது வந்து இலை கணக்குகள்லாம் கிடையாது. இது வந்து தொன்னைகள்ல வச்சாலே போதுமானது. இல்ல வாழை இலை கிடைக்கும் அப்படின்னா வாழை இலை கூட வச்சுக்கலாம். அதே மாதிரி எனக்கு பழம் கிடைக்கல, பூ கிடைக்கல, வெத்தலை கிடைக்கல அப்படின்லாம் எந்த வருத்தமும் வேண்டாம், சரிங்களா? காராமணி இருக்கு இல்லையா, அந்த காராமணியை வேக வச்சு வச்சாலும் அதுவும் நிவேதனம் தான். அதனால அந்த நிவேதனம் வச்சாலும் வைக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த கலவை சாதங்கள், அதாவது இந்த சித்திரான்னங்கள், இல்ல வெண்பொங்கல், இல்ல பாயாசம், எது வேணாலும் உங்களுக்கு அன்னைக்கு வச்சுக்கலாம், அசைவத்தை தவிர. ஏன்னா சொல்லிடுறது நல்லது. அசைவம் செய்யலாமா, சுவாமி வீட்டுல இருக்கிற வரைக்கும் அசைவம் அப்படிங்கிறத தவிர்த்தணும். சரி, இப்போ வந்து இதெல்லாம் தயார் பண்ணியாச்சு. தயார் பண்ணிட்ட பிறகு இந்த காதோலை, கருகமணி, இந்த சீப்பு, கண்ணாடி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கெல்லாம் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு சுவாமிக்கு முன்னாடியே வச்சுடுங்க. முகம் வைக்கிற வழக்கம் இருந்தால் முகமும் வச்சுடுங்க. வச்சுட்டு தீப ஆராதனை பண்றதுக்கு முன்னாடி தூபம் அப்படின்றத போடணும். பஞ்சகவி தூபமும் இருக்கு, இல்ல சாம்பிராணி போடுறதா இருந்தாலும் போடலாம். இது எல்லாமே நம்ம ஆன்லைன் ஷாப்லயே இருக்கு, வேணும்னா வாங்கிக்கிங்க. தூபம் போட்டதுக்கு முன்னாடி உங்க வீட்டு கொல்லைப்புற கதவை மூடிடுங்க. கதவு இல்லை ஜன்னல் தான் இருக்குனாலும் மூடிடுங்க. பிரதான வாசலை மட்டும் திறந்து வைங்க. இப்ப தீப ஆராதனை அப்படின்றத பண்ண போறீங்க. தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிட்ட பிறகு அங்க இருக்கக்கூடிய நோன்பு கயிறு, அங்க இருக்கக்கூடிய நிவேதனம், இது எல்லாமே குடும்பம் சகிதமாக நீங்க கட்டிக்கலாம். நோன்பு கயிறு அப்படின்னும் போது பெண்களாக இருக்கும் பட்சத்துல திருமணம் ஆனவர்கள் அந்த நோன்பு கயிறு அப்படிங்கிறத இடது கையிலையும், கணவர் அதாவது ஆண்கள் வலது கையிலையும் கட்டுறது வழக்கம். திருமணம் ஆகக்கூடிய நிலையில இருக்கீங்க, எனக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் அதை வந்து கையில கட்டிக்கலாம். திருமணமானவர்களாக இருந்தா கையிலையும் கட்டலாம், கழுத்துலையும் கட்டலாம். உங்களுடைய விருப்பம் தான், உங்களுடைய வழக்கம் தான். சரிங்களா? இதை வந்து வரலட்சுமி விரதம் வழிபாட்டு முறை. இப்போ கலசம் வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையிலேயே கலசத்தை வச்சுட்டு மாலையில கலசம் கலைக்கிறது அப்படிங்கிறதும் நல்லதுதான். இல்ல வெள்ளிக்கிழமை அதுவுமே எப்படிமா கலசம் கலைக்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு கலசம் வச்சுட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூஜைய வச்சுட்டு சனிக்கிழமை அன்னைக்கு கலசம் கலைக்கிறது நல்லது கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 4வது நாள் வருது, அதனால திங்கக்கிழமை அன்னைக்கு 4 நட்சத்திரம் பார்த்து கலைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லையா மாலை 5 மணிக்கு மேல கலசத்தை கலைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இதுதான் வந்து வரலட்சுமி விரதம் வழிபாட்டு முறை. சரிங்களா? இதுக்கு விரதம் இருக்கிறது அதெல்லாம் எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதனால அன்னைக்கு உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை ஆத்மார்த்தமா வைங்க. சரிங்களா? இப்போ கலசம் இல்லாமல், அதாவது கலசம் வச்சும் வழிபாடு பண்ணலாம், கலசம் இல்லாமலும் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எளிமையான முறையில எப்படி வழிபாடு பண்ணுவேன்னு சொல்லிட்டுங்களா? வெள்ளிக்கிழமை நாம எப்படி கும்பிடுவோம் இல்லையா? அந்த வெள்ளிக்கிழமை எப்படி கும்பிடுவோமோ அதே மாதிரி வெத்தலைப்பாக்கு பூ பழம் தேங்காய் வச்சுட்டு அன்னைக்கு வெண்பொங்கல் வச்சுட்டு ஒரு திருமாங்கல்ய கயிறு ஒரு குண்டு மஞ்சள் வச்சுட்டு தூபம் போட்டுட்டு தீப ஆராதனை அப்படின்றத பண்ணிட்டு அந்த திருமாங்கல்ய கயிறு அப்படிங்கிறத மாற்றக்கூடிய நிலையில இருக்கு அப்படின்னு சொன்னா, அதாவது திருமாங்கல்ய கயிறு மாத்தியே ஆகணும் அப்படின்னா நான் மாத்திப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அதை எடுத்து அப்படியே பத்திரமா வச்சுருவேன். வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த திருமாங்கல்யம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கொடுத்துருவேன். இதுதான் என்னுடைய வழிபாட்டு முறை. சரிங்களா? இன்னைக்கு வரலட்சுமி விரதம் எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த பதிவு பயனுள்ள பதிவா இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.